ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தி ஏழு மூணு முப்பது முப்பத்தி மூணு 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 ஆறு. விக்னேஸ்வரன் மகாலட்சுமியை தேடி தேடி போய் கும்பிடுங்க. உங்கள் வீட்டில் அமர்ந்த நிலையில் உள்ள மகாலட்சுமி படம் வச்சு கும்பிடுங்க, சுகமாக இருப்பீங்க. பிள்ளை வரத்துக்கு நீங்கள் தேய்பிற சஷ்டி தோறும் போய் பைரவரை கும்பிடுங்க. செவ்வரளி சாத்தி எட்டு எள் தீபம் போட்டு கும்பிடுங்க, பிள்ளை வரம் கிடைக்கும். நாகதோஷங்கள் விலகும். அவர் மேலே நாகங்கள் இருக்கிறதுனால நாகதோஷம் இருந்தாலும் விலகிரும். திவ்யா, நீங்கள் என்ன செய்யுங்க, பையன் வரம் வேணும்னா ஏ உங்களுக்கு எந்த கோயில் ரொம்ப பிரியமோ அந்த கோயிலுக்கு இவ்வளோ உயரத்தில் மணி வாங்கி கட்டுங்க. இவ்வளோ உயரத்தில், ஒரு ஜான் உயரத்தில் உங்கள் சக்திக்கு ஏற்ப மணி வாங்கி கட்டுங்க, குழந்தை கிடைக்கும், ஆண் குழந்தை கிடைக்கும். குலதெய்வம் கோயில்னாலும் சரி, அருகில் இருக்கிற கோயில்னாலும் சரி, உங்களுக்கு எந்த கோயில் பிடிக்குமோ அந்த கோயிலுக்கு இவ்வளோ உயரத்தில் மணி, வெண்கல மணி வாங்கி கட்டுங்க, ஆண் குழந்தை பிறக்கும்.
சனி வக்கரம் குருவுடன். சனி வக்கரனாலும் குருவுடன் இருந்தாலும் குருவும் சனியும் சமமாக தான் இருப்பாங்க, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சூர்யாவுக்கு சனியை பற்றி பயமாக இருக்குன்னா காக்கைக்கு சோறு வைங்க. குளிச்சு முழுகி சுத்தமாக சமைச்சு இவ்வளோ சோறு காக்கைக்கு வைங்க. அப்புறம் சனிக்கிழமை தோறும் ரெண்டு எள் தீபம் நவகிரகத்தில் சனிக்கு போட்டே வாங்க, பிரச்சனை தீர்ந்தது. எப்படி இப்படி எழுதிக்கிட்டே இருக்க முடியுது? ரேவதி குமரன், உங்களுக்கு கோர்ட்டு பற்றின காரியங்கள் தீரதுக்கு பைரவருக்கு இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து எட்டு எள் தீபம் போடுங்க. எட்டு எள் தீபம் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அருள் கிடைக்கும், சால்வ் ஆயிரும். இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து பைரவரை போய் கும்பிடணும். எட்டு எள் தீபம் போட்டு கும்பிடணும். ஒரு முழம் அரளியும் சாத்துங்க, பிரச்சனை தீரும். ம் ஓகே ஓகே.